மாமிக்கு ரெண்டு கப்பு கோமாதா கோமியம் பார்சல் அப்படிங்கிற அளவுக்கு, கோமாதா கோமியம் பரிசு கொடுக்குற அளவுக்கு மாமி சி நிர்மலா சீதாராமன் அவர்களோட அறிவு நாளுக்கு நாள் அப்டேட் ஆகிட்டே இருக்கு. அப்டேட்டுனா நம்மளுக்கு என்ன தோணும்? அடுத்த கட்டத்துக்கு, அடுத்த நிலைக்கு போறதான் அப்டேட்டு. இவங்களோட அப்டேட் என்னன்னா பின்னோக்கி போறதா அப்டேட்டா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி சில பல சம்பவங்கள் செஞ்சதாக நினைச்சுக்கிட்டு ரோட்ல போற சாணியெல்லாம் எடுத்து மூஞ்சில தனக்கு தானே அப்பிக்கொண்ட நிர்மலா சீதாராமனை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன பேசியிருக்கிறாங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, எல்லா பிள்ளைகளும் ஆல் பாஸ் ஆயிட்டா கல்வியோட சம அந்த முக்கியத்துவம் வந்து குறைஞ்சிருமா, போயிரும். ஏன் ஆல் பாஸ் பண்ணாதீங்க, தமிழ்நாட்டில் இது கொடுமை நடக்குது. இங்க திராவிட கட்சிகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க படிக்கிற பிள்ளைகளை எல்லாத்தையும் ஆல் பாஸ் ஆக்கிடுறாங்க. ஆண்டாண்டு காலமாக எங்களா ஆண்ட புல்லாண்டாள்கள் தான் நல்லா படிச்சு எல்லா உத்தியோகத்துக்கும் போயிருந்தாங்க. இவங்க ஆல் பாஸ் பண்ணி விட்டு நல்லா படிக்க வச்சு சரி சமமா நிகரா வந்து கால் மேல் கால் போட்டு உட்காந்துருக்காங்க. எங்களால பக்க பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. இதுக்கு காரணம் என்னடான்னா, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஆல் பாஸ் பண்ணி விட்டுறாங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் கிடையாது, தமிழ்நாடு ஸ்கூல் முழுக்க என்ன பண்ணுங்க, ஆல் பாஸ் பண்ணணும், அவ்வளவுதான். மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் உட்பட. இது பொறுக்க மாட்டாத மாமி தன் வன்மத்தை, தன் துயரத்தை, தன் துன்பத்தை எல்லாத்தையும் கொட்டி தீர்த்து இருக்கிறாங்க ஒத்த வார்த்தையால. ஆல் பாஸ்னால கல்வி முக்கியத்துவம் போயிடுச்சு அப்படின்னு. உம் முதல்ல நம்மளோட பார்வையை சொல்லிட்டு மாமிக்கு என்னென்ன அபிஷேகங்கள், ஆராதனைகள் அதை அப்புறம் பார்க்கலாம். கல்வி சம உரிமை அப்படிங்கிறது முட்டாள்தனமானது என்னை பொறுத்த மட்டும். இந்த வாய்ப்பு உள்ளவனும் இரண்டாயிரம் ஆண்டுகளாக கல்வி உரிமை மறுக்கப்பட்டவனும் அதனால பாதிக்கப்பட்டவனும் சமமா, இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு என்ன பேசிட்டு இருக்கோம்? அவனுக்கு கிடைக்கிற கல்வி எனக்கும் அதே தான், அவன் பள்ளிக்கூடம் என் பள்ளிக்கூடம், அவனுக்கான உரிமை எனக்கான உரிமை, ஈக்குவாலிட்டி வந்துச்சுன்னா சரியா போயிடும் அப்படின்றாங்க. ஈக்குவாலிட்டி தான் நம்மளோட இலக்கு, சமத்துவம் தான் இலக்கு, எல்லாருக்கும் எல்லாமும் தான் நம்மளோட இலக்கு. அது பிரச்சனை இல்லை, அதை நோக்கி தான் நம்ம குரல் கொடுக்குறோம். ஆனா இப்ப சமகாலத்துல அவனுக்கு உண்டான அதே இடத்துல என்னை கொண்டு வைக்கணும்னு ஆஹ் நினைக்கிறாங்கல்ல, அதுதான் முதல். இதுவே அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அதுவே தப்பு அப்படிங்கிறோம். அதுல ஒரு படிதான் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, எல்லா மாணவர்களும் தேர்ச்சி பெறறதா அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவனுக்கு போவாங்க. ஏதோ அவனுக்கு இப்போ ஆனா அவனா தெரியாத மாதிரியும், அவனுக்கு ஒன்று ரெண்டு தெரியாத மாதிரியும், எந்த வகையான கணிதமோ அறிவியலோ சமூக அறிவியலோ ஆங்கில புலமை இல்லாம அவன் ஓசியில பத்தாவது வரைக்கும் வந்துடுறான். இது வந்து இவங்களால பொறுக்க முடியல. அப்போ ஒன்னாவதுல இருந்து ரெண்டாவதுல அங்கேயே வடிகட்டி வடிகட்டி வச்சாருன்னா அவன் அஞ்சாவதே தாண்ட முடியாது. என்ன பண்ணாங்க, மூணாவது வகுப்புக்கே பொது தேர்வு வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அது தடுத்து நிறுத்தணும்.
நம்ம பத்தாவது பன்னெண்டாவது பொது தேர்வு தே தேவையில்லைங்கிறோம். குழந்தைகளை தகுதி வாய்ந்த நபர்களாக உருவாக்குவதற்கு தான் உங்களோட வேலையை வழிய, அவங்க தேர்வு வச்சு அவங்களை வடிகட்டுறது நம்மளோட வேலை இல்லை. அவன் திறன் அறிந்து அவன் என்ன அவன் என்னத்துக்கு சரிப்பட்டு வருவான், அவனை எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறது பள்ளிக்கூடங்கள் செய்யணும். பத்தாவது பன்னெண்டாவது தேர்வையே நம்ம எதிர்க்கிறோம். மாமி என்ன பண்ணிருக்காங்க, பள்ளிக்கூட குழந்தைகள் வந்து ஆல் பாஸ் ஆகுறாங்க, பொறுக்க முடியலங்க இவங்களால. பேசாம இப்படி பண்ணுங்க மாமி, உங்க பிள்ளைங்க எங்க கிட்டையும் எங்க பிள்ளைங்க உங்க கிட்டையும் மாத்திக்கலாம். போற இடத்துல இருக்கிற நிலையில இருந்து படிக்கட்டும். அப்ப இதே வார்த்தையை நீங்க சொல்லுங்க. புரிஞ்சுதா? இன்னும் தெளிவா சொல்லணுமா? இந்தா சொல்லிடுவோம். என் வீட்டு பிள்ளைங்க உங்க வீட்டுக்கு வந்து சாஸ்திர சங்கீதம் படிக்கட்டும், பரதநாட்டியம் படிக்கட்டும், அப்புறம் குழந்தையிலேருந்தே எல்லா வகையான கல்விக்கான முக்கியத்துவமும் அவன் படிக்கிறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாய்ப்பு நீங்க தரீங்களா உங்க பிள்ளாண்டாள்களுக்கு, அதே வாய்ப்பை என் பிள்ளைங்களுக்கு நீங்க கொடுத்துருங்க. அப்படி கொடுத்துருங்க. உங்க பிள்ளைங்க என்ன பண்ணணும், எங்க கிட்ட வந்து சாக்கடை வாரணும், குப்பை பெருக்கணும், மாடு மேய்க்கணும், தன் நான் நாளைக்கு சோத்துக்கு இன்னைக்கு உழைக்கக்கூடிய அப்பா அம்மாளுக்கு உதவி பண்ணணும், தன்னோட துணிமணிகளை தானே துவச்சிக்கணும், பல கிலோமீட்டர்கள் நடந்து வரணும், பல கிராமங்களுக்கு பேருந்து கிடையாது, அந்த கிராமங்களெல்லாம் நடந்தே வந்து பள்ளிக்கூடம் படிக்கணும், பல மலைகள்லேருந்து ஃபாரஸ்ட்லேருந்து வந்து படிக்கிறாங்க, அவங்களுக்கு பாதையே கிடையாது, கொடி வழியில முள்ளு வேலையிலையும் சிக்கிட்டு தடுமாறி கீழே விழுந்து எழுந்து ரத்த காயத்தை வந்து படிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து படிக்கட்டும். தீண்டாமை அப்படி அடிப்படையில சாதியவாதம் அப்படிங்கிற பேரல்ல ஒவ்வொரு அடக்குமுறை இந்த ரொம்ப கேவலமான சூழ்நிலைக்கு இருக்கக்கூடிய தலித்து மக்களோட இடத்துல உங்க குழந்தைங்களை வச்சு அந்த கொடுமைகள்லாம் தாங்கிக்கிட்டு படிக்க வச்சு அப்ப என்ன பண்ணுங்க, ஆள் பாசல வேண்டாம், பரீட்சை எழுதி நியாயமான பரீட்சை எழுதி திறமை உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு, திறமை உள்ளவர்களுக்கு கல்வி அப்படின்னு சொல்லுங்க. கேட்க நல்லா இருக்குல்ல? பறையன் பரமேஸ்வரன் கோயில்ல மணியாட்டுறதும், ஐயன் வந்து கீழே வந்து தோட்டி வேலை செய்யறதும், குப்பை பெருக்கிறதும், சாக்கடையில முழுங்கி மலை குழலில இறங்கி ம மலை குழாய்களை சுத்தம் பண்றதும், பூணூல் போட்டுக்கிட்ட நல்லா இருக்குல்ல கேட்கவே. இப்ப நான் பேசுறது ஒரு வெறுப்புணர்வை தோன்றதாக உங்களுக்கு தோணலாம், அல்லது சாதி மோதலை ஏற்படுத்துவதற்காக நான் பேசுறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். மாமி போற போக்குல இதையெல்லாம் சொல்லாம ஒரே வார்த்தையில இதெல்லாம் அடக்கிட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வன்முறைன்னு தெரியல, சாதிவாதம் தெரியல, சாதி மோதல் தூண்டுறதே தெரியலன்னா என் வார்த்தையும் சாதி மோதல மோதலையோ எந்த வகையான வன்முறையோ வன்மத்தையோ பரப்பக்கூடிய செய்திகள் இல்லை.
ஒரு ஏழைப்பட்ட பையன் வந்து படிக்கிறான் பள்ளிக்கூடத்துல, அவனுக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள், அவனுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு, மறுக்கப்படக்கூடிய வாய்ப்புகளை கருத்துல எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு அரசு ஒரு முடிவு செய்யுது. ஒவ்வொரு க கட்டத்திலையும் அந்த பையனோட கல்வி பாதிக்கப்பட்டுட்டே இருந்ததுன்னா தேர்வுன்ற முறையில அவனை படிக்க வச்சு ஃபெயில் ஆக்கி ஃபெயில் ஆக்கி அவனோட ஏஜ் பார் பிரச்சனை ஆகுது, அவன் அரசு வேலைகள் போறது பிரச்சனை ஆகுது, ராணுவத்துக்கு போறதுல இருந்து போலீஸ்க்கு போறதுல இருந்து அவனுக்கு ஒரு பிரச்சனை ஆகுது. அதுக்கு முக்கிய காரணம் என்னடா, இந்த மாதிரி தேர்வு முறைகள் தான். இப்ப தேர்வை குறைச்சிட்டு என்ன பண்ணிடலாம், அந்த தேர்வுக்கு பதிலாக இந்த குழந்தைய தகுதி வாய்ந்த மனிதனா ஒரு மாணவனா உருவாக்கிட முடியும் அப்படிங்கிற தமிழ்நாடு அரசோட கல்விக் கொள்கை முடிவு செஞ்சோட விளைவாக அவன் அப்படிதான் முன்னேறி வரான். இப்ப மற்ற மாநிலங்கள்லாம் இது கிடையாது, உத்தரப்பிரதேசத்துல இது கிடையாது. ஏன் கிடையாது? முதல்ல இங்க தலித் பிள்ளைகளோ, இங்க பிசி எம்பிசி எஸ்சின்னு இருக்கான்ல, எஸ்டின்னு இருக்கான்ல, அங்க பிசி தான் ஸ்கூலுக்கு போக முடியும். அங்க எம்பிசின்னு ஒரு கேட்டகரியே கிடையாது, பிசி எஸ்சி எஸ்டி தான். அப்போ பள்ளிக்கூடத்துக்கே அங்க வாய்ப்பு மறுக்கப்படலை. அப்போ அங்க பள்ளிக்கூடத்துக்கே அங்க வாய்ப்பு கிடையாது. இங்க எல்லா பிள்ளைகளும் வராங்க. வரக்கூடிய பிள்ளைகளோட சூழ்நிலையை உணர்ந்து அவனுக்கு என்னென்ன உதவிகளை செய்யலாம். நெடுந்தொலைவில் இருந்து வரான், அவன் சாப்பாடு இல்லாம வரான், அப்ப காலை உணவா உனக்கு கொடு, மதிய உணவா உனக்கு கொடு, சாப்பாடு தான் பிரச்சனை அப்படின்னா உனக்கு நான் சோத்தை போட்டு உனக்கு படிக்க வைப்பேன். அப்போ தமிழ்நாடு அரசோட தமிழ் ம மக்களோட சிந்தனை என்னவா இருக்கு அப்படின்னா, நீ படிக்கிறதுக்கு எது எதெல்லாம் தடையா இருக்கோ அதெல்லாம் ஒடிக்கிறது எங்களோட வேலை அப்படின்னு தமிழக ஆட்சியாளர்கள் நினைக்கிறாங்க. இது மற்ற மாநிலங்களும் அது நடக்கிறது கிடையாது. அப்போ இந்த பொறாமையால எம் புள்ளாண்டார்கள் வந்து ஓசி சோத்தை தின்னுபிட்டு அந்த பிள்ளைகள்ல இவங்க ஓசியில சம்பாதிச்சு கொடுக்குறாங்கல்ல, என்ன மாமி ரொம்ப கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு மக்கள்கிட்ட போய் கையேந்தி காலெல்லாம் விழுந்து கும்பிட்டு ஓட்டு வாங்கி ஜெயிச்ச மாமி பாருங்க, உரிமை பத்தி பேசுறாங்க. உரிமை எது உரிமை? தேர்தல்லே நிக்காம வாக்கு கேட்காம மக்கள் ஓட்டு போடாம நிதியமைச்சரை உட்கார்ந்து இருக்கிற மாமி, உங்களுக்கு கோமாதா கோமியம் பார்சலை விட வேற ஒண்ணு வச்சிருக்கிறோம், நான் லாஸ்ட்ல சொல்றேன், சூப்பரா இருக்கும். தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை தரல. இந்த கேட்டா நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்டா மும்மொழி திட்டத்துல தமிழ்நாடு வந்து சேருங்க, அப்படி சேர்ற வரைக்கும் உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற தர்மேந்திர பிரதானோட வாக்குமூலத்தெல்லாம் நம்மளாம் மறந்துட்டோம் அப்படின்னு மாமி நினைச்சிட்டாங்க போல இருக்கு. எவ்வளவு கேவலமா இல்ல? பி எம் ஸ்ரீ திட்டத்துல சேர மறுப்பதனால தமிழ்நாட்டை தொடர்ந்து கேரளாவுக்கும் கல்விக்கான நிதியை கொடுக்க மறுக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. ஏன் கொடுக்கல? என்ன காரணம்? ஒரு இந்த கல்வி நிதி போனா அந்த பிள்ளைகளோட பல வகையான கட்டமைப்புகளுக்கான உதவி பண்ணும். ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் படிப்பதற்காகவும் அவங்க நிறைய விஷயங்கள்ல அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போறதுக்காகவும் அந்த நிதிகள் பயன்படும். பள்ளிகளோட கட்டமைப்பா இருக்கட்டும், வெவ்வேறு கட்டமைப்பு வசதிகளா இருக்கட்டும், அதெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்காக இங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தரக்கூடிய கல்வி நிதிகளை தடை பண்றாங்க. அது என்னென்னலாம் தடையா வைக்கிறாங்க அப்படின்னா, மும்மொழி க கொள்கை கல்விக் கொள்கைகளை கையெழுத்த போடு, பிஎம் ஸ்ரீ திட்டத்துல கையெழுத்த போடு. அப்போ இவங்க போடுற திட்டத்துக்கெல்லாம் நம்ம ஒத்துழைச்சோம்னா இவங்க கல்வி நிதியை தர்றாங்களாம். கல்வி நிதியை தராத தற்கூரி இடத்துல இருந்து உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு இந்த பள்ளிக்கூட மாணவர்களோட ஆல் பாஸ் அப்படிங்கிற அனைவரும் தேர்ச்சி அப்படிங்கிற அந்த வார்த்தையை உச்சரிச்சு அது இழிவு அப்படின்னு பேசக்கூடிய இந்த ஆணவம் யாரு கொடுத்தா? கேரளா கல்வி அமைச்சர் சிவன்குட்டி சொன்ன செய்தி உண்மையாவே தமிழ்நாடு எந்த அளவுக்கு முன்னோக்கி போயிட்டு இருக்குது பிள்ளைகளோட விஷயத்துல அப்படின்னு கேரளா வந்து இப்போ உணர்ந்திருக்கிறாங்க. அது கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய மாநிலம் தான். ஆனா அவங்க சொல்றாரு, சிவன்குட்டி என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு போராடக்கூடிய இந்த விஷயம் சரியா படுது, அவங்க கூட கலந்து ஆலோசிச்சு சேர்ந்து போராடுறதுக்காக நான் தயாராகிறோம். என்ன அப்படின்னா கல்வி நிதியை தரமாட்டேங்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு சார்பாக தமிழ்நாடு அரசியல் ஆளுமைகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கல்வி நிதி தராதனால இது கிட்டத்தட்ட அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அவங்க சொல்லும் போது எல்லா மாநிலங்களும் வேடிக்கை மட்டும் பார்த்துச்சு, தமிழ்நாட்டுக்கு யாரும் உதவி பண்ணல. இப்ப ஒவ்வொரு மாநிலங்களும் பாதிக்கப்படும் போது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு சரி அப்படின்னு படுது. இப்ப கேரளா கல்வி அமைச்சர் என்ன பண்றாரு, தமிழ்நாடு அரசோட நாங்க கலந்து ஆலோசித்து சேர்ந்து போராடுவதற்கான நாங்க வழிவகை செய்யறோம். அப்போ எங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு எங்க பிரச்சனையா இருக்கு, இங்க ஆல் பாஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எகத்தாளம் வேற. கோயிலுக்கு போனா உண்டியல காசு போடாதுன்னு சொல்லுது இந்த தற்கூரி. ஏன்னா அந்த ஜாதி புத்திங்க, இதுக்கு பேர் தான் ஜாதி புத்தி. இப்ப பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஆல் பாஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி வாந்தி எடுத்து வச்சுட்டு இருந்தா அப்ப தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்க, செருப்பை வாயில கவ்வை கொடுத்து பட்டக்ஸ்ல அடிப்பாங்க. யாரு கொடுத்தா இந்த தைரியம்? எங்க ஊர்ல வந்து உட்காந்துக்கிட்டு எங்க பிள்ளைங்க படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு யார் அறிவா அனுமதி கொடுத்தா? கேட்டா நான் தமிழிச்சி, பச்சை தமிழிச்சி. அப்ப நாங்களாம் மஞ்சள் தமிழிச்சி, என்ன நீல கலர் தமிழிச்சி, அந்த தமிழிச்சி, கருப்பு தமிழ்ச்சி, வெள்ளை தமிழிச்சியா? நாங்களாம் வேற தமிழனா? முதல்ல நீங்க யாரு, எங்கிருந்து வந்தீங்க, என்ன மாதிரி ஆட்கள் நீங்கெல்லாம், என்னென்ன வகையான புது புது நோய்களால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் தமிழ்நாடு மக்களுக்கு தெரியாம ஒண்ணுன்னு கிடையாது. அதுக்கு என்னென்னலாம் வைத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற மருத்துவ குறிப்புகளும் பகுத்தறிவு சார்ந்து இங்க விதைக்கப்பட்டிருக்கு. அதனால மாமி இதெல்லாம் வேணாம். இம்புட்டு அறிவா யோசிக்கிற நம்ம மாமிக்கு ரெண்டு கப்பு கோ கோமியம் பத்தாதுங்க, ஒரு பத்து கப்பு கோமியம் கோமியம் பார்சல் பண்ணி விடுங்க மாமி. நல்லா குடிச்சிட்டு பேஷா சிந்திங்கோ. தூ.